ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது மதிமுக வைகோ வந்து என்ன செஞ்சாருன்னா, கருணாநிதி கட்சியில் திமுகவில் இருந்தார். அப்போ அவருக்கு வந்து தான் வந்து அதில் முக்கியத்துவம் பெறணும்னு நினச்சார். ஆனால் பழந்தண்ணி கொட்டை போட்டவர் கருணாநிதி. அவர் எப்படி இவருக்கு இம்பார்ட்டன்ஸ் தருவார்? அதனால் இவர் கோவிச்சுக்கிட்டு என்ன செஞ்சார், சண்டை பிடிக்க ஆரம்பித்தார். அதாவது தன்னுடைய வாரிசுகளை முன்னிறுத்துறாரு கருணாநிதின்னு சொல்லி சொல்லி அதனால் என்ன செஞ்சிட்டார், கருணாநிதி இவரை கட்சியை விட்டு நீக்கினார். உடனே இவர் என்ன செஞ்சார், மதிமுக அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பித்தார். கட்சியை ஆரம்பித்து தேர்தலில் நிறைய சித்து வேலைகள்லாம் பண்ணி பார்த்தார். ஒன்றும் கதைக்கு ஆகலை. மற்ற கட்சிகளோட கூட்டணி சேர்ந்து பார்த்தாரு, அப்பவும் ஒன்றும் பலிக்கலை. வேறு வழி இல்லாமல் திரும்ப கருணாநிதிட்டே போயிட்டு சரண்டர் ஆனார். அவரும் சரி ஒளிஞ்சு போகிறான் அப்படின்ட்டு என்ன செஞ்சார், அவரை அணைச்சிக்கிட்டார். இப்போ அவர் போனதுக்கப்புறமா இந்த கட்சிக்கு வந்து ஒரு 6 எம்எல்ஏவாவது இருந்தால் தான் தேர்தல் கமிஷன் அங்கீகாரம் கொடுக்கும். அதனால் இவர் என்ன செஞ்சிட்டார், வேறு வழி இல்லாமல் ஸ்டாலின் கை ஓங்கின உடனே அவர்கிட்ட காவடி தூக்க ஆரம்பிச்சிட்டார். 2026இல் கூட கொஞ்சம் தொகுதிகளை கேட்டு பெற்றாதான் 6 எம்எல்ஏ கிடைக்க முடியும். 6 எம்எல்ஏ கிடைச்சாதான் தேர்தல் கமிஷனில் நம்மளுடைய கட்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தன்னுடைய மகனை துரை வைகோவை இப்போ காவடி எடுக்க அனுப்பியிருக்கிறாரு. அவரும் நல்லா ஸ்டாலினுக்கு எல்லா காவடியும் எடுக்கிறாரு. சர்ப்ப காவடி, புஷ்ப காவடி, எல்லா காவடியும் அவரும் எடுக்க ஆரம்பிச்சிட்டார். அதாவது சித்தாந்தம் பேசிக்கிட்டு இருந்தோன்னு வைங்க, ஈசி சேரில் படுத்துக்கிட்டு மோட்டு வேலையை தான் பார்க்கணும் அப்படிங்கிறத வைகோ புரிஞ்சுக்கிட்டார். வீரவசனம் பேசிக்கிட்டு இருந்தோன்னா கதைக்கு ஆகாது, நம்மளுடைய அரசியல் வாழ்க்கை நாசமாக போயிடும் அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டு வேறு கட்சிக்கும் போக முடியாது. அப்படியே போனாலும் இவருக்கு இம்பார்ட்டன்ட் தருவாங்களா? மாட்டாங்க. திமுகவில் இத்தனை வருஷமாக இருந்து குப்பை கொட்டதுனால சரி ஒழிஞ்சு போகிறாரு, ஏதோ வயசான காலத்தில் உளறாருன்ட்டாவது மன்னித்து ஏதாவது சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால ஸ்டாலின் காலை பிடிச்சிக்கிட்டு கதறிக்கிட்டு கிடக்கிறாரு. மகனை ஏவி விட்டு இப்போது துரை வைகோ வந்து என்ன செய்கிறாரு, இப்போ அவரும் காவடி எடுக்க ஆரம்பிச்சிட்டார். எப்படியாவது என்ன செய்வாங்கன்னா 6 சீட்டாவது 6 எம்எல்ஏ கிடைச்சா தப்பிப்பாங்க. அதுக்கு ஸ்டாலின் வந்து ஒத்துக்குவாரா, இல்லை பார்லிமெண்ட்டில் நாம எம்பி சீட்டு தாரேன்னு நாமம் போட்ட மாதிரி காலை வருவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்ன நடக்குதுங்கிற பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.